Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவருடைய அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். குரோதி வருடம், தமிழ் வருடத்தில் முப்பத்தி எட்டாவது வருடமாக வரக்கூடிய இந்த குரோதி வருடம், கடுமூர்க்கத்தனமாக கோபமாக இருக்கக்கூடிய இந்த வருடமானது பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு ஒன்பது நான்குக்கு சூரிய பகவான் அஸ்வினி ஒன்னாம் பாதத்துக்குள் மீனத்தில் இருந்து பெயர்ச்சியாகி செல்லக்கூடிய வேளையில் பிறக்கிறது. அனைவருக்கும் ஜோதிட விடியல் சந்தாதாரர்கள், எங்களுடன் இணைந்திருக்கக்கூடிய நேயர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா வளமும் பெற்று வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த குரோதி வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோரமான ஒரு வருடம். அந்த வெண்பா அந்த வெண்பாவினுடைய கருத்து என்ன அப்படின்னா, எங்கும் கொள்ளை, களவு, கலகங்கள் பெருகும், அசம்பாவிதங்கள் அதிகமாக நடக்கும், பொருள் திருட்டு போக வாய்ப்பு அதிகமாக இருக்கு, திருடர்கள் மக்களை தாக்கி பொருள்களை திருடிக்கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஊரில் பயம் மகு மிகுதியாக இருக்கக்கூடியவாக இருக்கும், மழை தேவையான அளவு சொற்பமாக பெய்யும், அந்த மழை நீரை நாம் சேகரிக்கவில்லை என்றால் அது கடலில் கலந்து பயிர்களுக்கெல்லாம் செல்லாமல் அந்த நீர் வேஸ்டாகி காய்கறிகள் தான த நவதானியங்களாக இருக்கட்டும், இவையெல்லாம் சொற்பமாக விளைச்சல் குறைஞ்சி, அப்போ அந்த விளைச்சல் குறைஞ்சி இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக விலை ஏறும். இது ஒன்று. அடுத்தது, இந்த குரோதி வருடமானது மிருகசீரிஷப நட்சத்திரத்தில் பிறக்கிறது. மிருகசீரிஷப நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் அதனுடைய செவ்வாய் அதிபதியாக இருக்கிறார். இந்த குரோதி வருடத்தில் யாரெல்லாம் சீருடை அணிந்து இருக்கிறார்களோ, அது போலீஸாக, ஆர்மியாக, கப்பல் படை, இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் நம்ம இசட் பிரிவில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லை தீயணைப்பு துறையாக இருக்கட்டும், செவிலியர், மருத்துவர்னு ஒரு கோட்டு, அதாவது இந்த மக்களுக்கு பொது சேவை செய்வதற்காக யாரெல்லாம் யூனிஃபார்ம் போட்டு நீங்கள் இருக்கிறீங்களோ, செக்யூரிட்டி கார்டுலேருந்து ஆரம்பித்து அவர்கள் எல்லோருக்கும் பணிந்து நீங்கள் செல்ல வேண்டும். ஒன்று புரிஞ்சுக்கிங்க, இந்த குரோதி வருடம் முக்குண வேலை அப்படின்னு ஒன்று இருக்குது ஜாதகத்தில், அதில் சாத்வீகத்தில் பிறக்குது. நம்ம சாத்வீகமாக நம்ம இருந்தோம் அப்படின்னா செவ்வாய் அதிபதியாக இந்த வருடத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவன் நல்லதே நமக்கு செஞ்சுட்டு போவான். நம்ம கோபத்தை கொண்டுட்டு போய் வரம்பு மீறி நடக்கும் பொழுது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மதிக்காம செல்லும் பொழுது ஆபத்துக்கள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் உங்க மைண்ட்ல இந்த வருஷம் ஏற்றிக்கிங்க, சரிங்களா? பயமுறுத்தத்துக்காக இல்லை, இதுதான் உண்மை. குரோதி வருட வெண்பா இடைக்காடர் சித்தர் சொல்லியிருக்கிறதும் அதுதான். மிருகசீரிஷப நட்சத்திரத்திற்குள் இந்த வருஷம் பிறக்கிறதுனால பரணி, புனர்பூசம், ஆயில்யம், பூர நட்சத்திரம், இந்த நாலு நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக அன்று இரவு ஒம்பது நாலுக்கு பிறந்தது அப்படின்னா உங்கள் பூஜை ரூமுக்குள்ளே ஒரு விளக்கேற்றி வைத்து நீங்கள் சாப்பிட்டு கூட இருங்க, தப்பு கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒரு ஒம்பது மணிக்கு இரவு பூஜை ரூமில் ஒரு விளக்கேற்றி காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து இந்த குரோதி வருடமானது எனக்கு எந்த பாதிப்பையும் தராமல் இருப்பதற்கு விநாயக பெருமானே என்னை காப்பாற்று. இந்த குரோதி வருடம் சஷ்டி திருதியில் செவ்வாயின் அதிதேவதையான முருகப்பெருமானுடைய இதில் செவ்வாயே ராஜாவாக முருகப்பெருமானுக்கு உரிய வருடமாக இது இருப்பதனால் எங்கெங்கெல்லாம் முருகன் இருக்கிறாரோ, முருகன் வழிபாடு நடக்கிறதோ அங்கெல்லாம் உங்களுக்கு முத்தாய்ப்பா முருகன் இருந்து அருள்பாலிப்பார். வேலுண்டு வினையில்லை அப்படிம்பாங்க இல்லையா, அதை மாதிரி யாம் இருக்க பயமேன் என்று வந்து நிற்பான் முருகப்பெருமான். இது ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம், குலதெய்வ வழிபாடு அன்பா செய்யுங்க. மூணாவது உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை வழிபாடு மனசில் அப்படியே உட்காந்து நீங்கள் வணங்குனீங்கன்னா போதும், வேற ஒன்றும் வேண்டாம். அடுத்தது உங்களுடைய முன்னோர்கள், இவர்களை வழிபாடு செய்யணும். இத்தனையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய பேராபத்திலிருந்து நீங்கள் பிரச்சனை இல்லாமல் வெளியில் வரலாம். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. சரி, நம்ம இந்த குரோதி வருடத்துக்குள்ள மங்கள பொருள் எல்லாம் மஞ்சள், குங்குமம், வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், கொஞ்சோண்டு பலாப்பழம்லாம் விற்கிது, சும்மா ரெண்டு பழம் வச்சிங்கன்னா போதும். வெத்தலை பாக்கு, பூ, காசு, உங்ககிட்ட இருக்க நகைகள், வெள்ளி என்ன இருக்குதோ அது, வெள்ளி பாத்திரம், இவற்றையெல்லாம் வைத்து ஒரு கண்ணாடி, சீப்பு, இவற்றையெல்லாம், அதாவது மங்கள பொருள், மருதண்ணி, வளையல், இதெல்லாம் ஒரு தாம்பாளத்தில் வச்சு அந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சுட்டு கா அப்படியே அது அங்கேயே இருக்கட்டும். ஒரு ஸ்வீட்டு நீங்கள் கடையில் கூட வாங்கி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் நீங்கள் ஒரு கேசரி பண்ணிங்கன்னா போதும். சிகப்பு கலரில் இருக்கணும், அவ்வளோதான். இல்லை சிகப்பு கலரில் லட்டு வாங்கிக்கும், போந்தி லட்டுமாங்க இல்லையா, அது. இவற்றையெல்லாம் வைத்து வழிபாடு செய்துட்டு அது பூஜை ரூமில் அப்படியே இருக்கட்டும், போய் தூங்குங்க. மறுநாள் காலையில் கிளம்பி குளிச்சுட்டு வந்து நேராக பூஜை ரூமுக்குள்ளே அதில் பாருங்கள். கண்ணீட்டு கண்டிப்பாக மங்கள பொருள்கள் இருக்கக்கூடிய அந்த தாம்பாளத்தில் கண்ணாடியும் சீப்பும் மருதண்ணியும் இருக்கணும். முடிஞ்சவங்க தாமரைப்பூ வாங்கி ஒன்று வச்சிருங்க அதுக்குள்ளார, சரியா? இந்த மங்கள பொருள்களை கண்ணால் நாம் கண்டு விட்டோம் என்றால் இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது நமக்கு அந்த ஆண்டு முழுவதும் நல்ல ஒரு பலன் கிட்டும் என்பது நிசத்தன உண்மை. செஞ்சு பாருங்க, செய்யலைன்னா. சரி, பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த குரோதி வருடம் என்ன பலனை தரப்போகிறார் என்று ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனியாக பார்க்கலாம் வாங்க. துலா ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் கேது, ஆறில் ராகு, அஞ்சில் சனி. இதில் மிக சிறப்பாக அஷ்டம குருவாக வந்து அமரப்போக காலகட்டத்தில் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சமாகி அமரக்கூடிய வேளையில் குரோதி வருடம் பிறக்கிறது. சரிங்களா? இதில் என்ன அப்படின்னா, பாக்யாதிபதியாகவே இருக்கக்கூடியவன் ஒன்பதுக்கு பன்னெண்டுக்கும் இருக்கக்கூடிய புதனோடு சுக்கிரன் நின்று நீச்ச பங்கமாகி புதன் அமர்ந்து பாக்கியத்தை துலா ராசிக்கு வாரி வழங்கப் போகிறார். ஏன்னா அவர் பார்க்கறது பன்னிரெண்டாம் இடம், கேதுவை பார்க்குறாரு. கேதுவை பார்க்கும் பொழுது என்னதான் பகையாக இருந்தாலும் கூட உங்கள் இதுக்கு ராகு கேதுகள் ஓரளவுக்கு நட்பு கிரகமாகவே செயல்படும். ஆனால் அந்த சுக்கிரனுக்கு கேதுக்கும் கொஞ்சம் பிடிச்சிக்காது. அப்படி இருந்தாலும் உங்கள் ராசிக்கு நல்லதை கொடுத்துட்டு போயிடுவான் கேது, சரிங்களா? ரிஷப ராசியை விட உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போயிடுவார். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு இந்த சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த வருடத்தை எல்லாத்தையும் சுப விரயமாக மாற்றிக்கொள்வதற்கு பணம் வர்றதுக்கு முன்னாடியே பணம் வந்தால் எனக்கு இந்த வருஷம் என்னென்னலாம் நான் வாங்கணும், என்னென்னலாம் நான் செய்யணும் அப்படின்னு வண்டி வாகனம் என்ன வாங்கணும்னு எழுதி வச்சுட்டு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு இதை கொடுக்கும். ஏன் அப்படின்னா அஷ்டம குருவாக அமர்ந்து நின்றாலும் உங்களுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான செவ்வாய் கிரகமாக இருக்கக்கூடியவன் சமமான ஒரு கிரகம். அது போய் உங்களுக்கு குருமங்கள யோகத்தில் அமர்ந்து அஷ்டமத்தில் இருக்கும் பொழுது பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பாரு, ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு, நாலாம் இடத்தை பார்ப்பாரு. அப்போ தன வரவு வரும். அதனால் உங்களுக்கு வண்டி வாகன வீடு யோகங்கள் வருவதற்கு, நிலபுலங்கள் வருவதற்கு, ஏன்னா செவ்வாய் என்பது நிலத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன். அப்போ இந்த நிலபுலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்குது. அதனால் அது உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் சொன்னேன் சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் சனிசாரம் ஏறி அமர்ந்து உட்காந்து உச்சத்தை நோக்கி போய் கொண்டு இருக்கக்கூடிய வேளையில் அம்சத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் குரு சந்திரன் மூன்று பேரும் இணைந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உங்கள் ராசிக்கு வந்து அம்சத்தில் உட்காருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக குடும்பத்துக்குள்ளார புது வரவுகள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு யாருக்கெல்லாம் குழந்தைங்கள் நான் வந்து குழந்தை நான் பிறக்கிறதுக்கு நான் ஐவிஎஃப் எடுத்துக்கிறேன், இல்லை குழந்தைங்களுக்கு குழந்தை நான் பெற்றுக்கணும்னு இருக்கிறேன், அஞ்சாம் இடத்துல சனி இருக்காரே அப்படின்னா கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி கர்மா செய்வதற்கு குழந்தையை கொடுப்பான். சிறு தடையை கொடுத்த பிறகு கொடுப்பான். அவ்வளோதாங்க. இந்த மாதம் தள்ளி போச்சுன்னா அடுத்த மாதம் வந்து குழந்தை உண்டு பண்ணும், அவ்வளோதாங்க. இதையெல்லாம் செய்வதற்கு நல்லா அஷ்டம குரு எப்படி கொடுக்கும் அப்படின்னு கேட்டாலும் அவர் பார்க்கக்கூடிய நாலாம் இடத்த அதிபதியாக சனி பகவான் அவர் அஞ்சில் போய் உட்காந்துட்டு இருக்காரு. சுகத்தை கொடுக்கணும் இல்லையா, உங்களை தாயாக்கி பார்க்கணும். அதனால துளாராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் தாயாக்கி பார்க்கக்கூடியவராக கண்டிப்பாக இந்த குரு பகவான் அமர் அமர்ந்து உங்களுக்கு தருவாருங்க. வேலை வாய்ப்புகள் இவையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் சுணக்கமாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா ஆறில் ராகு உட்காந்துட்டு இருக்காரு. உங்களுடைய அதாவது அந்த டயத்துக்கு செய்யக்கூடிய அந்த பெர்ஃபார்மன்ஸ் அப்படிம்போம் இல்லையா, அந்த பெர்ஃபார்மன்ஸில் உங்களுக்கு சில தவறுகள் ஏற்பட்டு சில தடைகளை உண்டு பண்ணி உங்களுடைய அசட்டையினால் உங்களுடைய கேர்லெஸ்னால இந்த பிரச்சனைகள்லாம் அங்கே இருந்து ராகு கொடுக்க போகிறார். ஏன்னா சுக்கிரன் ராகு இணைவு சிற்றின்பத்தை நோக்கி செல்லும். அந்த சிற்றின்பம் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். அதனால் அதை கொஞ்சம் இந்த வருடத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக உங்கள் வேலையை தக்க வைத்து கொள்வதற்கு, உங்கள் வேலையில் முழு மூச்சாக இருப்பதற்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ஏன் அப்படின்னா உங்கள் பத்தாம் அதிபதி தொழிற்ஸ்தானாதிபதி செவ்வாயின் சாரம் ஏறி உங்களோட திரிகோண சந்திப்பில் அவர் சந்திக்கிறார். இந்த வருட பிறப்பப்ப பாக்கியத்தில் அமர்ந்து பத்தாம் அதிபதி ஒன்பதுக்கு தன் வீட்டுக்கு விரயத்துக்கு போயிட்டு ரெண்டு ஏழு அதிபதியோட செவ்வாய் சாரம் ஏறி திரிகோணத்தில் பார்க்கறதுனால தொழில் வேலை இந்த இடத்துல எல்லாம் பிரச்சனை வரும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து தொழிலை தொடங்குங்க.
அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. சரிங்க? உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா துணிஞ்சு தொழில் செய்ய ஆரம்பிங்க. இல்லையா இருக்கிற தொழிலை செய்யுங்க, இல்லையா ஒர்க்கிங் பார்ட்னராக போயிடுங்க. தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வருடம் ஒர்க்கிங் பார்ட்னராக போங்க. பாக்கியத்துக்குள்ளே குரு வந்ததுக்கப்புறம் நம்ம சூப்பராக பண்ண கொடுவார். அதனால் அதை நம்ம பார்த்துக்கலாம் அந்த காலகட்டங்களில். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கருத்து வேறுபாடு வராமல் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அது துலா ராசிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை பார்த்துக்குங்க. நீங்கள் நாலாம் அதிபதி அஞ்சில் போய் சனி உங்களுக்கு ஒன்றும் பெரிய கெடுபலனை கொடுக்க மாட்டார். உங்கள் ராசியில் உச்சமாகத்தான் இருக்கார். அப்படி இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குதுங்க. சரிங்களா? அதனால் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் உங்களுடைய தொழிற்ஸ்தானமான கடகராசியில் வந்து சுக்கிர பகவான் அமரக்கூடிய நேரத்தில் நிறைய மன போராட்டம், சிற்றின்பத்தை நோக்கி உங்களுடைய பயணம் போகும். சிற்றின்பம் வேண்டாம், மது போதை இதையெல்லாம் எதையுமே எடுத்துக்காதீங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழில் வேலை அதன் மூலியமாக வரக்கூடிய ஜீவனத்து தடை இவையெல்லாம் வருவதற்கு அந்த ஒரு மாத காலகட்டத்துக்குள்ளார ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உச்சத்தை நோக்கி சுக்கிர பகவான் செல்லும் பொழுது நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க இந்த இந்த குரோதி வருடத்துடைய கடைசியிலங்க. அதனால் கவலைப்பட வேண்டாம். இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூப்பராக உங்களுடைய இடத்துலையே வந்து உட்காரக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் ஆட்சியாக மூல திரிகோணமாக அமர்ந்து உங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கக்கூடியவராக உங்கள் ராசி அதிபதி வந்து சூப்பராக உட்காந்துருவார். அதே மாதிரி இருபத்தி நாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவோடு சேர்ந்து சுக்கிரன் அமரும் பொழுது கொஞ்சம் கவனமாக நீங்கள் சிற்றின்பத்திற்குள் செல்லாமல் வரக்கூடிய பணத்தை எல்லாம் உங்கள் சிற்றின்பத்திற்காக செலவு செய்யாமல் இருந்தீங்கன்னா அந்த பணம் சேமிப்பாக மாறும். மறைமுகமான வருமானம் வந்து சேரும். பணம் மழை அந்த காலகட்டம் கொட்டும். அதை எடுத்துகிட்டு போய் சிற்றின்பத்துக்கு வேஸ்ட்டாக செலவு பண்ணிடாதீங்க. காதல் வசைப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது உங்கள் கர்மா பதிவுக்கு ஏற்ற மாதிரி. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள் அப்பப்போ பிணக்குகள் வந்து செல்லும், அதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர்கள் இல்லை உங்களுடைய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், இவர்கள் எல்லாரும் உங்ககிட்ட ஏன் கோவப்படுறாங்க, எதுக்கு கோவப்படுறாங்கன்னே தெரியாமல் கோவப்பட்டுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளார முடிஞ்சு போயிடும் அந்த டைமு. பரவாயில்ல, அவங்களுக்கு ஏதோ அவங்களுக்கு ஏதோ மூடு சரியில்லைன்ட்டு நீங்கள் போய்க்கிங்க. தப்பு உங்கள் பேரில் இருந்தால் மாற்றிக்கொள்ளுங்க. ஏன்னா அந்த காலகட்டம் செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்கறதுனால, சம சத்தமாக பார்ப்பதுனால, குடும்பஸ்தானத்தை எட்டாம் பார்வையாக பார்க்கறதுனால குடும்பத்துக்குள் குழப்பங்கள் வருவதற்குரிய காலகட்டமாக இருக்கும்.
சரிங்களா? சரி, வம்பு வழக்குகள் இவையெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். அப்போ அதை அதற்கு பயன்படுத்திக்கிங்க. வம்பு வழக்கு வெளியில் இருந்ததுன்னா அது ஜெயிக்கும், உறவுக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் நீங்கள் தோக்கணும். ஸோ இதுதான் அந்த ஈக்குவேஷன்ஸ், அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. சரிங்களா? அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அவஸ்தைகள் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? அதற்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டு அமைதி காக்குங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அமைதி ஒன்று தான், எவ்வளோ அடித்தாலும் வலிக்குதுன்னு சொல்லாமல் வலியை தாங்கிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் அது இருக்கும். கொஞ்சம் பார்த்துக்குங்க. சரிங்களா? அடுத்தது இந்த காலகட்டத்தில் திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் குரோதி வருடம் ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது குரோதி வருடத்தினுடைய முற்பகுதி ரொம்ப சிறப்பாகவும், நடுப்பகுதி ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாகவும், பிற்பகுதி ரொம்ப ஓகோன்னு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு வெற்றி காணுங்க. துலா ராசியில் எட்டில் குரு இருக்கும் பொழுது குருவித்துறைக்கு போங்க. அஷ்டம குரு ஆட்டி வைக்கும்னு நான் சொல்லியிருக்கிறேன், அதுக்கு போயிட்டு வந்துருங்க. அஞ்சில் வந்து சனி பகவான் இருக்கும் பொழுது சோழவந்தான் அப்படிங்கிறது மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய சனி கோயிலுக்கு சென்று வரணும். விசாக நட்சத்திரக்காரர்கள் முக்கியமாக வழிபாடு செய்யக்கூடிய கோயில் அந்த கோயிலுங்க. உங்கள் ராசியில் விசாக நட்சத்திரம் இருக்குது, ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் மூணும் இருக்குது. கண்டிப்பாக சோழவந்தான் கோயிலுக்கு ஒரு முறை சென்று இந்த குரோதி வருடத்தில் சனி பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அடுத்தது இந்த வருடத்தினுடைய ராஜா செவ்வாயாக இருக்கிறதுனால சஷ்டி திதியில் பிறக்கிறதுனால செவ்வாயின் அதிதேவதையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை இந்த குரோதி வருடத்தில் மருதமலை முருகன் கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தர் குகை இருக்குதுங்க. அந்த குகைக்கு மேலே முருகன் கோயில் இருக்குது, ஒரு சுரங்கப்பாதை இருக்குதுன்னு கூட சொல்கிறாங்க. அப்போ இந்த சித்தர் வந்து பாம்பு வடிவத்தில் நடமாடுவதாகவும் உண்மையான பக்தி உடையவர்களுக்கு அவர் காட்சி அளிக்கிறார் அப்படிங்கிறதும் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ அந்த மருதமலைக்கு செல்லும் பொழுது தேன் எடுத்துக்கிட்டு போங்க, அங்கே கொடுத்துட்டு வந்துடுங்க. முருகனுக்கு எப்போ அபிஷேகம் பண்ணுறீங்களோ அப்போ இந்த தேனால் அபிஷேகம் பண்ணிடுங்கன்னு மருதமலை முருகப்பெருமானையும் அங்கே இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தரை வழிபாடு செய்துவிட்டு வரும் பொழுது ஆறு பன்னெண்டில் இருக்கக்கூடிய இந்த ராகு கேதுவினால் இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீரும். அதே நேரத்தில் இந்த செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கக்கூடிய இந்த வருடம் உங்கள் ராசிக்கு அவன் மாரகாதிபதியாக இருப்பதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காமல் இருக்கிறதுக்காக, உங்களுக்கு கோபம் வராமல் இருப்பதற்காகவும் நல்ல பலனை தருவதற்காகவும் இந்த சித்தர் வழிபாடும் இந்த மருதமலை முருகப்பெருமான் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுத்து மலை மேல் உங்களை உட்கார வச்சு அவர் அழகு பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பை உங்களுக்கு அந்த உண்மையான இறை அன்பு தரும் என்பது நிச்சயங்க. செஞ்சு பாருங்க. கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லை, ஆனால் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக கடவுள் பக்தியில் எதை வேணாலும் கடந்து சென்று விடலாம். கஷ்டத்தை கடக்க முடியாதா என்ன? அடுத்தது நம்ம விருச்சிக ராசியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.